Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல். இந்த யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்து தன் அரையிலே வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாயிருந்தது. அப்பொழுது எருசலேம் நகரத்தார், யூதேயா தேசத்தார் அனைவரும், யோர்தானுக்கு அடுத்து அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் வரும்படி பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பிக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். ஆமென். இப்போ இந்த முதல்ல நம்ம இந்த யோவான் ஸ்நானன் யாருங்கிறத பார்க்கணும். யோவான் ஸ்நானன் ஏசப்பா பிறக்கிறதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் யோவான் ஸ்நானன் பிறந்தார். அப்போ யூத கலாச்சாரத்தின்படி முப்பது வயசுக்கு அப்புறம்தான் வீட்டை விட்டு வெளியே வந்து ஊழியத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது. அப்போ யோவான் ஸ்நானகன் அஞ்சு ஏசப்பா வந்து வரத்துக்கு ஊழியத்துக்கு வரத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் அவன் வந்து அந்த ஜோர்தான்லேருந்து ஞானஸ்நானம் கொடுக்கறது, அந்த பிரசங்கம் பண்ணுற காரியம் நடக்குது. அப்போ அந்த ரிமைனிங் நாலு மாதம், அதுக்கு முன்னாடி நாலு மாதம் என்ன பண்ணுனா, அவன் எங்கே இருந்தான்? அதாவது இது ஆறு மாதம் டைம் இருக்குன்னா, இப்போ வந்து முப்பது வயசு அவனுக்கு ஆன போதே அவன் அப்போ இருந்தே ஊழியத்தில் வந்து பிரசங்கம் பண்ணிகிட்ருக்கணும். ஆனால் ஆண்டவர் யோர்தானில் வந்து ஞானஸ்நானம் எடுக்க வர்றதுக்கு ஒரு ரெண் அந்த ரெண்டு மாதம் முன்னாடி தான், ஆண்டவர் வர்றதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி தான் அந்த யோர்தானில் பிரசங்கம் பண்ணுறான், வனாந்தரத்தில் கூப்பிடுங்கிற சத்தமாக இருக்கான், அவன் வந்து எல்லாத்துக்கும் ஞானஸ்நானம் கொடுக்குறான். அப்போ அதுக்கு முன்னாடி நாலு மாதம் என்ன பண்ணிட்டு இருந்தான், அவன் எங்கே இருந்தான் அப்படின்னா, இதுதான் வேத ஆராய்ச்சியாளர்கள் நிறைய ஆராய்ந்து சொன்ன காரியங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த யோவான் ஸ்நானன் யார் அப்படின்னா, ஆசாரிய வம்சத்தை சேர்ந்த இவர், இது லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஒருவர். அதான் அந்த சகரியா. சகரியா அந்த வம்சத்தில் தான் ஆரோன் பரம்பரையிலே வந்தவர். இந்த சாதோக்கின் வம்சத்திலே வந்தபோது வந்தவங்க தான் இவங்க. இப்போ வந்து ஒன்றரை நூற்றாண்டுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி சில ஆசாரியர்கள் என்னன்னாக்கா அந்த தேவாலயம் அந்த சமூகத்தையே விட்டு பிரிஞ்சு தனியாக வாழ ஆரம்பித்தாங்க. என்னன்னா, அப்போ இருந்த ஆசாரியர்கள் இந்த ராஜாக்களோட மந்திரிகளோட கூட்டு சேர்ந்து அவங்க வந்து அவங்களெல்லாம் ஆசாரியர்கள் மட்டுமே இருக்கிற ஸ்தலத்துக்கெல்லாம் அவங்கள வரவழைச்சு அப்போ அந்த ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்குறாங்க. அப்படி நிறையா காரியங்கள் அவங்களுக்கு ஃபேவராக நிறையா காரியங்களை பண்ணி இந்த ஆசாரியர்கள் அவங்களோட மிங்கிளாகி அப்படி பண்ணும்போது இதை பார்த்துட்டு இருந்த சில ஆசாரியர்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தேவாலயம் பரிசுத்த குலைச்சல் ஆகுதே, அசுசி ஆகுதேன்னு சொல்லி அவங்க தாங்க முடியாமல் அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுறாங்க. அவங்க ஒரு குரூப் ஆஃப் ஜனங்க, ஒரு குரூப் ஆஃப் ஒரு கொஞ்சம் ஜனங்க மட்டும் அப்படி ஆசாரியர்கள் தனியாக அவங்க போயிட்டு சவக்கடல் சவக்கடல் பகுதி அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு குகையில் வாழ்கிறாங்க. அவங்க வாழ ஆரம்பித்து அவங்க வந்து ஒரு என்னன்னாக்கா அவங்க ஒரு குரூப் ஆஃப் ஜனங்க, அவங்கள தான் யாருன்னு சொல்கிறாங்கனாக்கா எசின் எசின்னு சொல்கிறாங்க. எசினாய் எசனாய் அப்படின்னு சொல்லி எசின்னு சொல்லுவாங்க. இது வந்து இவங்க சவக்கடல் பகுதியில் வாழ ஆரம்பித்து அவங்க வந்து அந்த அதில் வந்து கும்ரான் கும்ரான் வந்து கும்ரான்ங்கிற பிளேஸில் தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து எசினோட வேலை என்னென்னா, பொதுவாக அவங்க வந்து யார்கிட்டையுமே அதிகமாக பேசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து வேதத்தை ஆராய்ஞ்சு அவங்க எழுதி அதை வந்து ஒரு தோல் சுருள் மாதிரி எழுதி சுருட்டி அது ஒரு நிறைய பானைக்குள்ளே வச்சு வச்சு போட்டு குகைக்குள்ளே வச்சுருப்பாங்க. அது வந்து இந்த மாதிரி தேவனோட இதை ஆராய்ஞ்சு அந்த இது எழுதி பின்னாடி பிற்காலத்தில் அதை கண்டெடுக்கப்பட்டால் இதோட இது சரித்திரம் தெரியணும், அவங்களுக்கு ஆண்டவருடைய இது தெரியணும்னு சொல்லி இவங்க இதையே ஒரு ஆத்மார்த்தமாக பண்ணுறாங்க அந்த வேலைகளை. அதோடு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, காலையிலையும் நைட்டு படுக்கும்போதும் காலையில் எந்திரிச்சதுமே ஒ ஒரு தொட்டி இது மாதிரி வச்சுருக்காங்க. அவங்க அப்படியே நடந்து போய் அந்த தொட்டிக்குள்ளே போய் சென்டரில் போயிட்டு மூணு தடவை முக்கி எழும்பி திரும்பி அந்த தொட்டிலேருந்து வெளியில் போய் கரையேறி அப்படி போய் தொடச்சிட்டு போவாங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி தொட்டிக்குள்ளே இறங்கி தண்ணியில் மூணு தடவை முங்கிட்டு திரும்பி எழும்பி அப்படி போயிடுவாங்க. இப்படி தான் அவங்க வந்து பேசுவா அவங்க இருப்பாங்க. யார்கிட்டையுமே அனாவசியமாக பேசிக்க மாட்டாங்க. ஒரு சைகை பாஷையில் தான் அப்படி இது பண்ணிக்குவாங்க. அங்கே அனாவசியமாக யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க. அவங்க ஃபுல்லாக வேதத்தை ஆராய்ஞ்சு எழுதுறதான் அவங்களுடைய வேலைகளாக இருந்துச்சு. அப்போ அந்த ஒரு இது எப்படி இது பண்ணாங்கன்னா, அந்த கும்ரான் ஓ இப்போ ஒரு ரீசெண்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அந்த காலகட்டங்களில் ஒரு மேய்ப்பன், இது ஆடு மேய்க்கிற ஒரு பையன் என்னமோ வந்து விளாண்டுட்டு இருக்கும்போது கல்லை விட்டு இருக்கும்போது அந்த குகையில் ஏதோ டிங்குன்னு சவுண்டு கேட்குதுன்னு அந்த இதை பார்த்தா அந்த பானையில் தோல் சுருள்லாம் இருக்கிறத பார்த்து வேத ஆராய்ச்சியாளர் அதெல்லாம் எடுத்து ஆராய்ஞ்ச போனது தான், ஓ இந்த கும்ரான் இது வந்து எசின் குரூப் ஆளுங்க இந்த மாதிரிலாம் எழுதியிருக்காங்க, அந்த தோல் சுருள் முற்காலத்தில் எழுதப்பட்டது அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அவங்க வந்து அந்த ஆதாரத்தை வச்சு தான் கும்ரான் இனத்தை காரங்க இங்கே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து என்ன வேலை பண்ணுவாங்கன்னா, ஆடு மேய்ப்பாங்க, இது ஒரு இது பனை இதெல்லாம் காரியங்கள் இதெல்லாம் பார்ப்பாங்க. இந்த முக்கால்வாசி வேதத்தை உட்காந்து எழுதி ஆராய்ச்சி பண்ணி இதுதான் பண்ணுவாங்க. அப்போ அவங்க இப்போ எசின் ஒரு வாலிப எசின் என்னென்னா, நான் குடும்பத்தை பார்த்துட்டு வரேன் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஹெட்டு ஒருத்தர் இருப்பார், எசின்லேயே ஒரு ஹெட்டு இருப்பார். அவர்கிட்ட கேட்டு நான் குடும்பத்தை போய் பார்த்துட்டு வரேன்னா, சரி நீ போ, பார்த்துட்டு மூணு நாளைக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க என்னென்னா ஒட்டக மயிரை தான் ஆடையாக அது தரிச்சிருப்பாங்க. அவங்க சாப்பிட்றது அந்த காட்டுத்தேன் எல்லாம் பனைத்தேன் இல்லை காட்டுத்தேன் இதை தான் சாப்பிடுவாங்க. வெட்டுக்கிளியை வறுத்து வச்சு அதுதான் சாப்பிடுவாங்க. இதுதான் எசினோடைய அவங்களுடைய பழக்க வழக்கம். அவங்க ஏதாச்சுமா எங்கேயாவது ரொம்ப ரேராக அந்த எசின் பீப்புளை பார்க்கும்போது ஜனங்க அங்கே பாரு அங்கே பாரு எசின் போகிறாங்க பாரு, எசின் போகிறாங்க பாரு அப்படியே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்போ அவங்கள பார்க்குறதே ரொம்ப அரிதாக இருக்கும். அவங்க வெளியில அதிகமாக நடமாட்ட மாட்டாங்க, அவங்க பேசவே மாட்டாங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ஒத்தும் பேச மாட்டாங்க. அப்படி அரிதாகவே இருக்கும், அவங்கள பார்க்குறதே ரொம்ப அரிதாக இருக்கும். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து வனாந்தரத்தில் வந்து அவன் பிரசங்கம் பண்ணுறாங்கும்போது எல்லாரும் ஆச்சரியமா என்ன அவருங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆவலா. ஏன்னா அந்த பரிசேயர் சதுசேயர் இந்த வேதபாரகர் இவங்கெல்லாம் எப்படி தெரியுங்களா, அவங்க வந்து ரொம்ப மேட்டிமையான ஆட்கள். அவங்க சாதாரணமாக யார்ட்டையும் பேசிக்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்கக்கிட்ட அவங்களே போய் அதுலேயும் யோவான் ஸ்நானன் என்ன பண்ணுறாங்க, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி சொல்லும்போது அவங்க எதுவுமே என்னை போய் எப்படி கேட்கலாம், எப்படி பேசலாம் அப்படின்னு அவங்க சொல்லலை. அவங்கள பயந்து நடுங்கி, ஐயோ என்ன பண்ணணும், பாவியா நாங்கள் என்ன பண்ணணும், ஞானஸ்நானம் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க படிஞ்சு போகிறதுக்கு காரணம் இந்த எசின் பீப்புள் வந்து சாதாரணமாக யார்ட்டுமே பேச மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஆள் திடீர்னு ஒருத்தன் வனாந்தரத்தில் பேசுகிறாங்கன்னா எல்லாரும் ஜனங்க கூட்ட கூட்டமாக ஓடிடுறாங்க. அதுதான் இந்த வேதபாரகர் பரிசேயர்லாம் வந்து என்னன்னு கேட்டு மனம் திரும்ப கேட்ட கனிகளை கொடுங்க. அப்போ யோவான் ஸ்நானன் சொல்கிறான் விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்லி. அப்போ அதுங்க வந்து அவங்க எதுவுமே மறுத்து பேசலை. அது காரணம் இதுதான். அந்த எசின் குரூப் அந்த நாலு மாதம் அவர் அந்த முப்பது வயசு ஆனதும் நாலு மாதம் அவர் இந்த எசின் குரூப்போட இருந்து தான் இவர் அந்த ஊழியத்தில் ஃபுல்லாக அவர் ஃபுல்லாக டெவலப் ஆகி தான் அதுக்கப்புறம் தான் வனாந்திரத்தில் அவர் வந்து பிரசங்கம் பண்ணுறாரு, ஞானஸ்நானம் கொடுக்குறாரு. அவங்க அந்த எசின் குரூப்பு காலையிலையும் நைட்டும் அந்த குள அந்த தொட்டிக்குள்ளே இறங்கி முக்கி மூணு தடவை முக்கிட்டு எலும்பி போகிற மாதிரி அதே இதுதான் அந்த யோர்தான் ஞானஸ்நானம் அங்கே கொடுக்கும்போதும் வந்து மூணு தடவை முக்கி தான் ஒவ்வொருத்தரையாக ஞானஸ்நானம் கொடுக்குறாரு. இதுதான் நடந்துச்சு. அந்த எசின் குரூப்பு அந்த இனத்தில் வந்தவர் தான் இந்த யோவான் ஸ்நானன்.
இப்போ நம்ம வந்து இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம், அவங்க சா அவங்க வந்து வெட்டுக்கிளியும் அந்த ஒட்டக மயிர் ஆடையும் வெட் வெட்டுக்கிளி காட்டுத்தேன் தான் அவங்களோட ஆகாரம். அப்போ அதை தான் யோவான் ஸ்நானனும் எடுத்தார். அப்போ அவரும் அந்த இதில் இருந்த ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இது வேத ஆராய்ச்சி மூலமாக கண்டறிஞ்ச விஷயம். இப்போ நம்ம ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நேற்று இன்றும் என்று மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் ஆண்டவரே பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை நடத்தி வர கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இவ்வேளை கூட ஆண்டவரே யோவான் ஸ்நானனை பற்றி ஆண்டவரே நாங்கள் ஆராய்ந்த ஆண்டவரை ஆராய்ந்தோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திரத்தை உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக ஆண்டவரே அப்பா, பாவத்திற்கு அசுத்தத்திற்கு கரைப்படாதபடி ஆண்டவரே அப்பா பரிசுத்தத்துக்கான ஒரு கூட்டம் ஆண்டவர், வேறு பிரிக்கப்பட்ட ஒரு கூட்டமாக ஆண்டவரே இந்த எஸ்ஸின் கூட்டம் இருந்தது ஆண்டவரே. அந்த கூட்டத்திலே ஆண்டவரே அப்பா யோவான் ஸ்நானன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் இருந்து ஆண்டவரே அல்லேலூயா அப்பா வனாந்தரத்திலே அப்பா வழியா உமக்கென்று வழியை ஆயத்தம் பண்ணுகிற மனம் திரும்புங்கள், மனம் திரும்புக்கேற்ற கனிகளை கொடுங்கள் என்று ஆண்டவரே எவ்வளவு பெரிய ஆண்டவரே வேதபாரகர் பரிசேயர் ஆண்டவரே அப்பா ரோம போர் சேவகர்கள் யார் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா எல்லாரும் அஞ்சி நடுங்கும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா வனாந்தரத்தில் அப்பா கூப்பிடுகிற சத்தமாய் ஆண்டவரே அப்பா யோவான் ஸ்நானன் இருந்தான் ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே எங்களை ஆண்டவரே வேலையில் ஆவிக்குரிய யோவான் ஸ்நானனாக வைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே, நாங்களும் உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக ஆண்டவரே பாவம் அசுத்தத்திற்கு கரைபடாதவர்களாக கரைதிரையற்றவர்களாக ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை அநேகருக்கு எடுத்து சொல்ல முடியாக சத்தியத்தை ஆராய்ந்து ஆண்டவரே வேதத்தின் மகத்துவங்களை அறி அறிந்து கொள்ளும்படியாக அவர்கள் வேதத்தை ஆராய்ந்தார்களே. இந்த எஸ்ஸின் குரூப் வேதத்தை அனுதினமும் ஆராய்ந்து யார்கிட்ட அதிகமாக பேசாதபடி அதனால அதுபோல ஆண்டவரே சொற்களை மிகுதனால் பாவம் பெருகும் என்று சொல்லி ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரங்க எங்கள் வார்த்தை சுருக்கமாக இருக்கும்படியாக ஆண்டவரே எங்கள் வார்த்தை அப்பா சுருக்கமாக இருக்கட்டும் ஆண்டவரே, எங்கள் வாய்க்கு காவல் வைங்க ஆண்டவரே, நாங்கள் யாருக்கிட்டையும் அன்னெசரியா ஆண்டவரே பேசாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே வேதத்தின் மகத்துவங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேதத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள ஆண்டவரே உம்மை அறிய அறிய ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக எதற்காக அழைக்கப்பட்டோம், இந்த பூமியில எதற்காக உருவாக்கப்பட்டோம் என்று ஆவிக்குரிய சிந்தைகளோடு ஆவிக்குரிய செயல்களோடு ஆவியில் பிறந்தவர்கள் ஆவிக்குரிய காரியங்களை செய்வார்கள் என்று சொல்லும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அதுபோல் ஆண்டவரே அப்பா அந்த எஸ்ஸின் அப்பா ஸ்தோத்திர கர்த்தா அந்த குரூப்ல இருந்து ஆண்டவரே யோவான் ஸ்நானன் ஆண்டவரே வேறு பிரிக்கப்பட்ட மகனாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே இருந்தது போல எங்களையும் ஆண்டவரே இந்த உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக நீர் முன்குறித்திருக்கிறார் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா உமக்கென்று நாங்கள் சாட்சியை எழும்பி பிரகாசிக்கும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி ஆண்டவரே அப்பா பிரித்தெடுக்கப்பட்ட பாத்திரமாக ஆண்டவரே எங்களை மற்றவர்கள் பார்க்கும்போது இவங்ககிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கே. அதே போல் எசின் பிள்ளைகளை எசின் எங்கே போனாலும் ஆண்டவரே அப்பா இந்த பிள்ளைகள்லாம் எசின் அங்கே போகிறாங்க போகிறாங்கன்னு ஆச்சரியமாக பார்த்தாங்களே, அதுபோல் ஆண்டவரே எங்களையும் ஆண்டவரே நாங்கள் வேலை ஸ்தலத்திலும் ஆண்டவரே நாங்கள் எங்கே இருந்தாலும் ஆண்டவரே எங்களை மற்றவர்கள் பார்க்கும்போது ஆச்சரியமாக பார்க்க முடியாது, ஏதோ உங்ககிட்ட ஒரு வித்தியாசம் இருக்கே, ஏதோ ஒரு இவங்ககிட்ட ஒரு முக்கிய தனித்துவம் இருக்கேன்னு கண்டுகொள்ளும்படியாக கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக நாங்கள் இருக்கும்படியாக யாருக்கும் பயந்திருக்காபடி. ஹல்லேலூயா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, தேவாதி தேவன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்பா நீர் உம் ஒருவருக்கு மாத்திரமே நாங்கள் பயந்து நடக்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே எங்களை நீர் அப்படியே மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த வேதத்தில் ஆண்டவரே இன்று வா ப வாசித்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீரே. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அடிமை எனக்கும் ஆண்டவரே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை எங்களுக்குள்ளே ஊற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாக கரைதிரையற்றவர்களாக உம்முடைய வேதத்தை நாங்கள் மகத்துவத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து ஆண்டவரே அல்லேலூயா அப்பா உம்மை ஆண்டவரே இந்த வேதத்தில் ஆண்டவர் உண்மையே நாங்கள் கண்டுகொள்ள அப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளே நீர் கிரியை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you. Amen.